2010வது ஆண்டு பாரிஸில் ஒரு அக்ரிமெண்ட் வந்தது. உலக நாடுகள்லாம் சேர்ந்து சுற்றுப்புற சூழலை எப்படியாவது பாதுகாக்க வேண்டும், அதனால் கார்பன் டை ஆக்சைடு அதிகமாக உடலுக்கு குறைங்க, உலக வெப்பமயமாதலில் அண்டார்டிகாவில் இருக்கிற பனிப்பாறைகள் உருகி சமுத்திரங்கள் எல்லாம் உயர்வதற்கான வழிகள் இருக்கிறது, பல தீவுகள் காணாமல் போய்விடும் என்றாலும் சொல்லி அச்சுறுத்தியும் கூட இன்று யாரும் அதை கேட்பார் இல்லை. இதை வந்து ஸ்பெயினில் வந்து ஒரு கல்லூரியிலே படிக்கக்கூடிய, ஒரு பள்ளியிலே படிக்கக்கூடிய 9வது வகுப்பு மாணவி வந்து எவரி ஃப்ரைடே ஈவினிங் வந்து ரோட்டில் உட்காந்து தர்ணா பண்ணிட்டு இருந்தா. எதுக்காக அப்படின்னா, எங்களுடைய எதிர்காலத்தை கெடுப்பதற்கு உங்களுக்கெல்லாம் என்ன உரிமை இருக்கிறது என்று கேள்வி. நாமெல்லாம் நினச்சிக்கிறோம், நிறைய பணத்தை சேர்த்தி வச்சுட்டு போனால் பசங்க நல்லா இருப்பாங்க, பேரம்பேத்தி நல்லா இருப்பாங்க. சத்தியமாக கிடையாது. நீங்கள் இந்த உலகத்தை மாசுபடாமல் இந்த மாதிரி கார்பன் டை ஆக்சைடாக உமிழ்ந்து தள்ளி இந்த மண்ணை மலடாக்கி நீர்நிலைகளை கெடுத்து நீங்கள் பணத்தை சம்பாரித்து அதை வந்து அவங்களுக்கு கொடுத்துட்டு போனீங்கன்னா அவங்க சம்பாரித்து நல்லா இருந்துருவாங்களா? நிச்சயமாக இருக்க முடியாது. இந்த உண்மை தெரியாமல் பலரும் தொடர்ந்து செய்துட்டே இருக்கிறோம். இருந்தாலும் கூட எப்படியாவது இதுக்கு ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்று தான் அந்த பொண்ணு வந்து ஐநா சபையில் போய் பேசியிருக்குது. இறுதியாக உலகத் தலைவர்களை பார்த்து கேட்டிருக்குது, அணு ஆயுதத்துக்காக போராடுகிறீர்கள், இன்னும் பல்வேறு கட்டமைப்புகளை எல்லாம் செய்ய வேண்டும் என்று நீங்கள் வந்து தீர்மானம் போடுறீங்க, யாராவது வந்து எதிர்கால சந்ததிகளை காப்பாற்றுவதற்காக நாம் என்ன செய்கிறோம் என்ற ஒரு தீர்மானத்தை போட்டீர்களா என்றால் இல்லை. உங்களுக்கு என்ன உரிமை இருக்கிறது என்கிறார்கள். நீங்கள் ஏதோ கொஞ்ச நாள், எல்லாரும் வந்து பர்மனெண்ட் கிடையாது, ஏதோ கொஞ்ச நாள் வாழ்வோம், வாழ்ந்து விட்டு எல்லோரும் சாவோம் என்பது உறுதி. கொஞ்ச நாள் வந்து வாடகைக்கு தங்கி போகிற நீங்கள் வருங்காலத்திலே வருகின்ற அந்த சந்ததிகளை எல்லாம் அழித்து விட்டுத்தான் நீங்கள் போக வேண்டும் என்று நீங்கள் உங்களுக்கு என்ன உரிமை இருக்கிறது என்று கேட்குது அந்த சின்ன பொண்ணு. இருந்தாலும் கூட உலகம் முழுவதும் இந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும் என்ற ஒரு காரணத்திற்காகத்தான் சுவாமி அவர்கள் கட்டளையிட்டார்கள். அதை தலைமேல் எடுத்து இன்று செய்து கொண்டிருக்கின்றோம்.
நிறுவனத்திலிருந்து வரும் சுற்றறிக்கை மற்றும் அனைத்து வழி தகவல்களையும் தவறாமல் படித்து வளர்ச்சிக்குரிய மாற்றங்களை ஏற்றுக்கொள்வேன். மாற்று கருத்து இருப்பின் கடிதம் மூலமாகவே தலைமைக்கு தெரியப்படுத்துவேன்.
உரம் ஒருவருக்கு உள்ள வெறுக்கை அஃதிலார் மரம் மக்களாதலே வேறு. அப்போ ஒரு மனிதனுக்கு நீங்கள் செடியை நட்டு வச்சிட்டீங்க, செடி நட்டதுக்கு தண்ணி ஊற்றணும், இல்லைனாச்சும் பூமிக்கடியில்னாச்சும் தண்ணி இருக்கணும், அப்போ தான் அதை எடுத்து வளர்க்கும். தானாக போய் அதை என்ன செய்யாதுங்க, எடுக்காது. இப்போ H2 பாருங்கள், ஹைட்ரஜன் எரிபொருள், ஆக்சிஜன் எரிபொருள் ரெண்டும் சேர்ந்த நீர்ம பொருளாக மாறுது. அப்படியே மாற்று சக்தியாக மாறுது. நம்ம செடியை வச்சுட்டோம், கர்நாடகம் தண்ணி வரல, கேரளாந்து தண்ணி வரல, செடி வாடி போயிடும். அதனால தான் வாடிய பயிரை கண்டுபொள்ளலாம் வாடினேன்றார். மனித உயிர் துன்பப்படுறதே நம்மளால் உணர முடியல, அப்புறம் ஓரறிவு துன்பப்படுறதை எப்படி போய் உணர போகிறோம்? அப்போ வாழ்க்கையில் துன்பப்படாமல் இருக்குன்னா பெருங்கருணை இருக்கணும், இல்லைன்னா மனிதன் ஊக்கத்தோட வாழ கற்றுக்கணும்.
உங்களுடைய களப்பணியில் என்னுடைய பணியும் தவறாது இருக்கும் என்பதை உறுதியோடு உறுதியளிக்கிறேன். இந்த vanam ஃபவுண்டேஷன் செயல் தலைவர் அவர்களுக்கும் மற்றும் செயலாளர் அவர்களுக்கும் மற்றும் மரங்காவலர் குழு உறுப்பினர்களுக்கும் இன்று வருகை தந்திருக்கும் அனைத்து பெருமக்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு எங்களோட உழைப்பு ஆத்ம திருப்தியாக இருக்கும் என கூறிக்கொண்டு அனைவருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன்.
11 ஆளுமைகளின் வாழ்க்கை அனுபவங்களை தொகுத்து ஒரு புத்தகம் எழுதப்பட்டிருக்கிறது. அது பாரதியார் பல்கலைக்கழக மாணவர்களுக்கு பாடமாக அமையப்போகிறது. அந்த புத்தகத்தின் புத்தக அறிமுக விழா வருகிற வான்மலை நிகழ்ச்சியில் இருக்கிறது. அதற்கான அழைப்புதல் இப்பொழுது வழங்கும்.
இதுவரையிலும் ஒரு 11 குளங்கள் வந்து தூர்வாரி இருக்கிறேன். ஒரு 25,000 பனங்கொட்டை என்னென்னா நேஷனல் ஹைவேஸ் இருந்து திண்டுக்கல் அந்த 2 பேரில் 2 பக்கம் போடணும்னு சொல்லி 25 பனங்கொட்டை சேகரித்து அவங்களுக்கு கொடுத்து போட்டுருக்குறோம். ஒரு 50,000 மரக்கன்றுகள் வந்து பள்ளி மாணவர்கள் விவசாயிகளுக்கு வந்து கொடுத்துருக்குறோம். ஒரு 1000 விவசாயத்துக்கு வந்து நான் வந்து இயற்கை வேளாண்மை சம்மந்தமாக பயிற்சி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த ஐயா சொன்ன மாதிரி 504ங்கிற மாதிரி நான் ஒவ்வொரு வருடமும் 52 வாரங்கள் என்ற இதில் குழந்தைகளுக்காக சிறு சிறு கல்விகள் ஒரு 10 டியூஷன் சென்டர் கிராம பள்ளிகளுக்கு வச்சு ஒரு 350 குழந்தைகளுக்கு வந்து மாலை நேர கல்வியும் இயற்கை வேளாண்மை மற்றும் இயற்கை வேளாண்மை கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். இன்றிலிருந்து இந்த வனத்தோடு இணைந்து என்னோடய பணியவும் நான் செய்ய கடமைப்பட்டிருக்கேன். நன்றி, வணக்கம்.
ஒரு மனிதன் இங்கே என்ன பண்ணுறான் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு விஷயத்திற்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்குறான். ஒன்று, தான் வைத்திருப்பதை இழந்துடக்கூடாது என்கிற ஒரு கவனம். என்னிடம் இருப்பது இழந்துடக்கூடாது, என்னிடம் இருப்பது இழந்துடக்கூடாது, தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்கிற ஒரு மனநிலையில் பயணிக்கிறோம். இரண்டாவது, புதிதாக ஒன்றை ஏற்படுத்தி கொள்வது. இப்போ இந்த புதிதாக ஒன்றை ஏற்படுத்தி கொள்வது அதிக தாக்கத்தை ஏற்படுத்துகிறதா அல்லது இருப்பதை இறந்துடக்கூடாது என்பதை அதிக தாக்கத்தை ஏற்படுத்துகிறதா என்று கேட்டால் உளவியல் என்ன சொல்லுதுன்னா, இருப்பதை இழந்துடக்கூடாது என்பதுதான் அதிக தாக்கத்தை ஏற்படுத்துகிறது அப்படின்னு சொல்லுது. இப்போ உதாரணத்துக்கு நாமெல்லாம் அதிகாலை தூங்கி கொண்டு இருக்கிறோம். அப்போ வந்து யாராவது வந்து தட்டி எழுப்பி, ஏங்க 2 லிட்டர் பெட்ரோல் வாங்கினீங்கன்னா 2 லிட்டர் இலவசமாமாங்க அப்படின்னு சொன்னால், அட போங்க 100 ரூபா தானேங்க ஒரு லிட்ரு, 2 லிட்டரு 200 ரூபா, அதுக்கெல்லாம் நான் போய் இவ்வளோ கஷ்டப்படணுமான்னு சொல்லுவோம். அதே அதிகாலை வேளை ஒருவர் நம்மை எழுப்பி, ஏங்க உங்கள் வண்டியிலிருந்து 2 லிட்டர் பெட்ரோலை யாரோ திருடுறாங்கன்னு சொல்லி பாருங்க. என்னது, நம்ம வண்டியிலேருந்து 2 லிட்டர் பெட்ரோலா? ரூபாய் ஒன்று தான், பொருள் ஒன்று தான், ஆனால் நோக்கம் வேறு. இருப்பதை இழந்துடக்கூடாது என்பதில் மனிதன் அதிக கவனம் செலுத்துகிறான் என்பதை உளவியல் சொல்கிறது. இதே போலத்தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய குழந்தைகளினுடைய எண்ணமும் அதே.
ஒவ்வொரு மாதமும் கடைசி வெள்ளிக்கிழமை வான்மழை என்கின்ற கருத்தரங்கு நடைபெறுகிறது. இந்த கருத்தரங்கிலே 3 ஆளுமைகளை நாங்கள் அழைக்கிறோம். ஒரு சாதனையாளர், ஒரு செயற்பாட்டாளர், ஒரு அறிஞர். இப்போ நாமெல்லாம் ஒரு சிறந்த மருத்துவம் அப்படின்னா அமெரிக்கா போகிறது, சிங்கப்பூர் போகிறது, யூரோப் போகிறது, இப்படி தான் பெரிய பெரிய செலிப்ரிட்டிஸ் எல்லாம் அப்படி போகிறாங்க. ரஜினிகாந்த் கூட சிங்கப்பூர் போய் தான் வைத்தியம் பண்ணார். சில பேர் அமெரிக்கா போகிறாங்க. ஆனால் அமெரிக்காவிலிருந்து, யூரோப்பிலிருந்து, சிங்கப்பூர்லேருந்து இங்கே வந்து வைத்தியம் பண்ணுற ஒரு டாக்டர் இருக்கிறாரு. வைத்தியத்துக்காக வர்றாங்க. அமெரிக்காவிலிருந்து, யூரோப்பிலிருந்து ஒரு 350 பேர் இந்த மூட்டு அறுவை சிகிச்சைக்காக டாக்டர் பாலசுப்ரமணியம், நம்ம செயல் தலைவருடைய பெயர் படைத்த டாக்டர் பாலசுப்ரமணியம் ஐயா அவர்கள் இந்த மாதம் எலும்புகளை பற்றி ஒரு விழிப்புணர்வு, எலும்பை எப்படி நாம் பராமரிக்கணுங்கிறத பற்றிய ஒரு விழிப்புணர்வு கருத்தரங்கம் நடத்த உள்ளார்கள். அதே போல் பாமையன் உங்கள் அனைவருக்கும் தெரியும். அவர் நமது வனம் அமைப்பினுடைய ஆலோசகர், நமது ஏவி நம்ம கேத்தனூர் பழனிசாமி ஐயாவுடைய நெருங்கிய நண்பர். அவர் வந்து கூட்டு பண்ணையம் ஒரு தென்காசியில் ஒரு நூற்றுக்கணக்கான விவசாயிகளை வைத்து ஒரு கூட்டு பண்ணையம் தொடர்ந்து சிறப்பாக செய்து வருகிறார். இயற்கை வேளாண் விஞ்ஞானி அவர். நிறைய அவர் சாதனைகள் பண்ணியிருக்கிறாரு. அவர் வந்து இந்த மாதம் வர்ற வெள்ளிக்கிழமை வர்றாங்க. அடுத்தது இருபெரும் விழாவாக நமது ஹார்ட்ஃபுல்னஸ் அமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளர் அன்புக்குரிய சுந்தரேசன் அவர்கள் புத்தகம் என்ன செய்யும் என்கின்ற தலைப்பிலே அவர் நூலை வெளியிட்டு பேச இருக்கிறார். அதே போல் அந்த விழாவிற்கு தலைமை ஏற்று சிறப்பிக்க இயற்கை வேளாண் விஞ்ஞானி நமது KV Palaniswami ஐயா தலைமை ஏற்க, புத்தகத்தை அறிமுகம் செய்ய கோவை பாரதியார் பல்கலைக்கழகத்தினுடைய உதவி இயக்குனர் திரு we. Sureshkumar Suresh அவர்கள் சிறப்புரை ஆற்ற உள்ளார்கள். சிறப்பு விருந்தினர்களாக நமது சக்தி மசாலா PC Duraisamy, சாந்தி துரைசாமி அவர்கள், பழனி அறங்காவலர் குழு தலைவர், ஏற்றுமதியாளர்கள் குழுவினுடைய தலைவர் KM Subramanian, தென்னிந்திய செங்குந்த மகாஜனத்தினுடைய தலைவர் திரு KPK Selvaraj அவர்கள், கரூர் வள்ளுவர் கல்லூரி குழுமத்தினுடைய நிறுவனர் திரு செங்குட்டுவன் அவர்கள், வைக்கிங் ஈஸ்வரன் அவர்கள் தென்னிந்திய பனியன் உற்பத்தியாளர் சங்கத்தினுடைய தலைவராக இருக்கிறார். அதே போல் சக்தி ஃபிலிம்ஸ் சக்தி தியேட்டரினுடைய உரிமையாளர் எம் சுப்பிரமணியம் அவர்கள், பிருத்திவி பாலு அவர்கள் இப்படி சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு இந்த விழாவை சிறப்பிக்க உள்ளார்கள். நீங்கள் அனைவரும் உணவு இடைவேளைக்கு பிறகு தன்னார்வலர்கள் மறக்காமல், அண்ணா பழனிசாமி அண்ணா, நீங்கள் எல்லாத்துக்கும் கொண்டு போய், உங்களை இல்லை ஊடகத்துறை எல்லாத்துக்கும் இந்த பத்திரிக்கையை சாப்பிட்றதுக்கு அப்புறம் கொடுக்குறக்கு ஏற்பாடு பண்ணிடுங்க. எல்லாத்தையும் வர வைங்க, இன்வைட் பண்ணுங்கள். அடுத்ததாக நீங்கள் காணொளியில் பார்த்தீங்க வள்ளுவரை பற்றிய ஒரு திரைப்படம். அதுவும் இங்கே டிக்கெட் அவைலபிள் இருக்குது. அது ஒரு பெரிய பொருட்செலவில் ராமராஜ் காட்டன் நிறுவனமும் வெற்றி அமைப்பும் இணைந்து சப்போர்ட் பண்ணி அந்த படத்தை எடுத்திருக்கிறாங்க. அது ஒரு ஃபண்டு ரைசிங்காக அது ஒரு பாரம்பரியமான ஒரு முறை உண்டு, ஃப்ரீ வியூ தேட்டர் என்று. ஒரு படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்ன பார்க்குறது, அதுக்கு வந்து ஒரு சிறப்பு தொகை வச்சிருக்கிறாங்க. பெரிய நகரங்கள்லாம் பார்த்திங்கன்னா லட்சக்கணக்கில் வைப்பாங்க. ஒரு தியேட்டரில் 1 லட்ச ரூபா 1 லட்ச ரூபா டிக்கெட் கொடுத்து படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்ன பார்ப்பாங்க ப்ரீவியூ தேட்டரில். இங்கே நம்ம கிராமமாக இருக்கிறதுனால 500 ரூபா வச்சுருக்கிறோம். இங்கே அருணோதயா தேட்டரில் அந்த படம் 26ஆம் தேதி அன்னைக்கு திரையிடுவதற்கு முன்பு காமிக்கப்படுகிறது. விருப்பம் உள்ளவர்கள் குடும்பத்தோடு வந்து ஒரு இந்த நல்ல திருவள்ளுவருடைய படத்தை நீங்கள் கண்டுகளிக்கும்படி கேட்டுக்கொண்டு நாம் அனைவரும் பிரார்த்தனைக்குள் செல்வோம். அனைவரும் நிமிர்ந்து உட்கார்ந்து கொள்ளவும். அமைதியாக கண்களை மூடி இரண்டு கரங்களை கோர்த்து மடி மீது வைத்து கொள்ளவும். ஆழ்ந்த சுவாசம் எடுத்துக்கொள்வோம். அன்னை, தந்தை, ஆசானை வணங்கிக் கொள்வோம். 504வது வான்மழை வேண்டியும் உலக அமைதி நலன் வேண்டியும் நடந்த இந்த சிறப்பு கூட்டத்தில் தன்னை அறம் காவலராக இணைத்து கொண்டு மனுநீதி என்கின்ற சட்ட ஆலோசனை நிறுவனத்தை நடத்தி வரும் GK Balan BE ML அவர்களையும், அவரோடு வந்திருக்கும் LIC சின்னசாமி அவர்களையும், officer account department divisional engineering national highway கோவையிலிருந்து வருகை புரிந்திருக்கும் பசுமை ஆர்வலர் திரு சின்னையா அவர்களையும், திரு வினோத்குமார் மற்றும் செல்வம், சென்னையிலிருந்து வருகை புரிந்திருக்கும் சாத்விக் குழுமமும், சிவசக்தி எலக்ட்ரிக்கல்ஸ் பல்லடம் அவர்களையும், ஆனந்த் ஃபயர் இண்டஸ்ட்ரீஸ் மற்றும் முத்துசாமி அவர்களையும், சின்னசாமி ரமேஷ் அவர்களையும், ஸ்கை டிவியினுடைய தம்பதியர்கள் மற்றும் தனது உடல் நலத்தையும் கூட பெரிதுபடுத்தாமல் கடமையே கண்ணாக வந்திருக்கும் ஸ்கை டிவி அண்ணாமலை அவர்களையும் நமக்கெல்லாம் வரவேற்புரை நல்கி மிகச்சிறந்ததொரு ஊக்கத்தையும் அளித்து அமர்ந்திருக்கும் இந்த அமைப்பின் செயல் தலைவர் மதிப்பிற்குரிய பாலசுப்ரமணியம் ஐயா அவர்களையும், பண்பு பயிற்சி பற்றி சசிகுமார் அவர்களையும், வாரந்தோறும் நமக்கு திருவள்ளுவரை நினைவுக்கு கொண்டு வந்து அந்த அறத்தை சொல்லிக் கொடுக்கும் திரு கணேசன் அவர்களையும், யோகா தினத்தன்று மிகச்சிறப்பாக யோகா தினத்தை கொண்டாடி இங்கு வரும் நடைப்பயிற்சியாளர்களோடு இணைந்து சிறப்பாக செய்து இன்று செயல் தலைவர் அவர்களுடைய திருக்கரங்களிலே பரிசையும் பெற்றமர்ந்திருக்கும் திரு யோகா ராஜேந்திரன் அவர்களையும், ஊடகத்துறை இயக்குனர் திரு TMS Palaniswami அவர்களையும், இந்த கூட்டத்தை செம்மையாக வழிநடத்திய மழைநீர் சேகரிப்பு இயக்குனர் திரு ஐடியல் பழனிசாமி அவர்களையும், இணைச் செயலாளர்கள் திரு ஈஸ்வரமூர்த்தி நடராஜன் அவர்களையும் மற்றும் இயற்கை ஆர்வலர்கள், இயக்குனர் பெருமக்கள், அறம் காவலர்கள், பொருளாளர் விஸ்வநாதன், இந்த அறக்கட்டளையினுடைய ஊழியர்கள் அனைவருக்கும் எல்லாம் வல்ல இறையருள் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்துவதாகவும் அமைய வேண்டியும், இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டுள்ள அனைவருக்கும் எல்லாம் வல்ல இறையருளின் திருவருள் பெருங்கருணையாலே நல்ல உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்யறிவு, வாழ்க்கை வளங்கள் அனைத்தும் பெற வேண்டியும் வேண்டி இந்த அமைப்பிற்கு தொடர்ந்து அன்னம்பாளிப்பு வழங்கி வரும் திரு KS Satishkumar அவர்களையும் வணங்கி, வருகின்ற காலங்களிலே வருகிற 27/6 வெள்ளிக்கிழமை அன்று vanam அமைப்பிலேயே அம்மையப்பர் உணவகம் செயல்பட துவங்குகிறது. இந்த உணவகம் வெற்றிகரமாக நடத்த நாம் அனைவரும் எல்லாம் வல்ல இறையருளை வேண்டி அந்த உணவகம் சிறப்பாக நடைபெற நமது ஆதரவையும் தெரிவித்து இந்த கூட்டத்தை இத்தோடு நிறைவு செய்வோம். உலக நல வாழ்த்தோடு இந்த கூட்டம் நிறைவு பெறுகிறது.